வணக்கம் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவுல சொல்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். அதாவது நீங்க இந்த இருட்டு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல யாருக்கும் எந்த பொருளையுமே கொடுக்க கூடாது. எந்த பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்க்கணும். உங்களை பத்தின எல்லா நல்லது கெட்டது, உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். இதை முழுமையா பாருங்க. நம்ம மேச ராசிக்காரங்கன்னு சொல்ல போனாலே சுத்தமா பக்குவம் இல்லாத பொங்கல் மாதிரி தான் கோவம் வேகமா வரும். ஆனா அவங்க மனசு மாதிரி சுத்தமான மனசு யாருக்குமே கிடையாதுன்னு சொல்லலாம். யாரு தப்பு செஞ்சாலும் 2 நிமிஷத்துல மறந்துடுவாங்க. அப்படி ஒரு சுத்தமான மனசு அவங்களோட ஆழமா இருக்குது. நியாயம்தான் முக்கியம்னு நம்புறவங்களா இருப்பாங்க. எப்பயுமே சத்தமா பேசுவாங்க. ஆனா அந்த சத்தத்துல கூட ஒரு அன்பு இருக்குன்னு சொல்லலாம். மேச ராசிக்காரங்களுக்கு தலையா இருக்கணும்னு நினைப்பாங்க. 12 ராசியில முக்கியமான ராசி, அதாவது ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம மேச ராசி தான். அதே மாதிரி எல்லாத்துலயும் அவங்க ஃபர்ஸ்டா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. பின்னாடி போய் இருப்பது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தலைவர் பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரையும் வழி நடத்தணும்னு நினைப்பாங்க. யாரோட கண்ணோட்டத்திலயுமே வாழ மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு தனி ரகம்னு சொல்லலாம். தங்களானதை நேரா சொல்லுவாங்க. பின்னாடி போய் பேசுற வாய்ப்பே கிடையாது. அவங்க எப்பயுமே யார்கிட்டயும் எதுவுமே பின்னாடி போய் பேசுற பழக்கம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால சில பேர் இவங்களை கொஞ்சம் அகந்தையா இருக்கேன்னு கூட நினைப்பாங்க. ஆனா அதெல்லாம் தவறான புரிதல் தான். இவங்களுக்கு நேர்மை என்றால் ஒரு உயிர் மாதிரின்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கையே ஒரு போராட்டமா தான் இருக்கும். ஆனா அதுல வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கும். கஷ்டமே வந்தாலும் குனிய மாட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே கிடக்கிறதெல்லாம் இவங்களோட ஸ்டைலே. பிறந்த நேரத்துல இருந்து இவங்களுக்கு ஒரு ஜோக் இருக்கு. சின்ன வயசுல கூட பெருசா கனவு காண்றது இவங்களோட ஹாபி. இவங்க மனசு சொன்னதுதான் செஞ்சிருவாங்க. பிறர் ஆலோசனை கேட்பது அவங்களுக்கு கடினம். ஒருத்தவங்க ஒண்ணு சொன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படி செய்யறதுனாலதான் அவங்க இவ்வளவு தூரம் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஒருத்தர் நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைய உடைக்கவே முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. நட்பா வந்தா உயிர் கொடுக்கற மாதிரி, காதலா வந்தா உலகமே மறந்து போயிருவாங்க. காதல்ல இவங்க ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் பொறாமையோடும் இருப்பாங்க. இவரோட பாசம் வந்து ஆழமான இருக்கும். யாரையும் மனதார கொடுத்து வைக்கவே மாட்டாங்க. ஆனா அதே பிரச்சனை சில சமயம் இவரோட அன்பை யாராவது தவறா பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா இவரோட மனசு வந்து ரொம்ப நொந்து போயிரும். ஆனா அதையும் வெளிப்படுத்திக்கவே மாட்டாரு. சிரிச்சுக்கிட்டே போயிருவாங்க. இப்படி ஒரு நல்ல குணத்தை கொண்டவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்களுக்கு சூரியனே அதிபதி, செவ்வாயே அதிபதி. அதனால அவங்களோட ஆவி, உற்சாகம், தைரியம் எல்லாமே எப்போதுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். யாராவது தவறா நடந்தா சும்மா இருக்க மாட்டாங்க.
அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி வந்து இவங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆனா கொஞ்சம் அவசரப்படுவாங்க. சில சமயம் முடிவு பண்ணாமலேயே முடிவு எடுத்துருவாங்க. அதனால சில விஷயங்களை பின்னாடி அவங்கள வாட்டும். ஆனா வாழ்க்கை இவங்களுக்கு போர் மாதிரி. ஆனா ஒவ்வொரு போரும் இவங்களுக்கு ஒரு பாடம் மாதிரின்னு சொல்லலாம். இவங்களோட தொழில் வாழ்க்கை இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா வேலையில இருக்க சுவாரஸ்யம், மேலாளர், ஆபீசர், போலீஸ், ஆர்மி, தொழிலதிபர் மாதிரியான பங்குகள் இவர்களுக்கு ஏற்றவை. தைரியமா பேசுவாங்க, டைம் கேட்டு ஓட மாட்டாங்க. ஆனா ஒரே நேரத்துல சில விஷயத்த அசால்ட்டா பண்ணி முடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. மேஷராசியை பொறுத்த வரையும் காதல்னு வந்துட்டா ஃபுல் ஃபயர் தான் தலைவர். காதல் வந்தா நேரா சொல்லுவாங்க, நெருக்கடியா சொல்லவே மாட்டாங்க. ஆனா காதல் ஒண்ணு முடிந்தா மனசுல ரொம்ப காயம் வச்சுக்குவாங்க. ஒரு முறை காதலிச்சவங்க நினைவு எப்பயுமே மறக்க முடியாது. ஆனா அதை வெளியில சொல்லவே மாட்டாங்க, மனசுக்குள்ள ஒரு மூலையில வச்சுக்குவாங்க. மேசராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப அன்பானவங்க. ஆனா அவங்களோட அன்பை மதிக்கணும். அவங்க நம்பிக்கை உடைஞ்சா மீண்டும் அதே மாதிரி ஆகவே மாட்டாங்க. இவங்களுக்கு குடும்பம், தாயார், நண்பர்கள் எல்லாமே உயிர் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஆனா சில சமயத்துல குடும்பத்துல இவரோட திடீர் கோபம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால சில விஷயங்களை பேசாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ரொம்ப அன்பானவங்க. அவங்களோட அன்பை வந்து நம்ம மதிக்கணும். அவங்க நம்பிக்கை உடைஞ்சா மீண்டும் அதே மாதிரி ஆகவே மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போக போறோம். ராத்திரி நேரத்துல எந்த பொருளையும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ரத்தமும் தீயும் சேர்ந்த ராசி தான் இந்த மேச ராசிக்காரங்க. அதனால ராத்திரி நேரத்துல பொருள் கொடுத்தா அதுல இருக்க நன்மை, அதிர்ஷ்டம் மாதிரி எல்லாமே உங்களுக்கு குறைய தொடங்கிரும். ராத்திரியில அவங்களோட ராசி அதிபதி சூரியன் மறைந்த நேரம். அந்த நேரத்துல பொருள் கொடுத்தா அதுவே அவங்களுக்கு பெரிய லாஸா இருக்கும். திடீர்னு தகராறு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அதனாலதான் பழமொழி போல மேஷக்காரன் ராத்திரியில் பொருள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுல ஆன்மீக பொருளும் இருக்கு. அதாவது அவர்கள் எந்த ஆற்றலையும் இரவு நேர வெளியே விடக்கூடாது. அதனால அவங்களோட அதிர்ஷ்டம் குறையலாம். அதனால ராத்திரியில யாராவது ஏதாவது கேட்டா நிதானமா நாளைக்கு காலையில வாங்கிக்கணும்னு சொல்லி நிறுத்திக்கணும். அது அவங்களோட பாதுகாப்பு மாதிரி. ஆனா அதுவே பிற்பகல் காலை நேரம் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. இவங்களோட நல்ல பண்பு தைரியம், நேர்மை, தன்னம்பிக்கை, அன்பு, உற்சாகம். கெட்ட பண்பு அவசரம், கோபம், புடிவாதம். ஆனா இந்த மூன்று குணங்களுக்கும் சரியாக கையாளப்பட்ட இவர்களை வாழ்க்கையில பயர் மாதிரி ஜொலிக்கும். மேசராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையை ஒரு சினிமா மாதிரி தான். ஆக்ஷன், எமோஷன், பேஷன் எல்லாம் கலந்த ஒன்றுன்னு சொல்லலாம். யாரும் இவரோட மனசை புரிஞ்சுக்கிட்டா இவங்களோட வாழ்க்கையில ராஜா பாட்ட மாதிரி இருக்கும். ஆனா யாராவது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தான் பிரச்சனை. வாழ்க்கை முழுக்க இவங்களுக்கு சோதனை தான். ஆனா ஒவ்வொரு சோதனையும் சிரிச்சு கிடக்கிறதுல இவங்களோட மகத்துவமே கிடையாது. அன்பு, ஆசை, ஆசீர்வாதம் இது இவரோட மூல மூன்று மந்திரம்னு கூட சொல்லலாம். அதனால சொல்லணும்னா மேசராசிக்காரங்க அப்படின்னாலே கோபமா இருந்தாலும் பொண்ணு மனசுன்னு சொல்லுவாங்க. அவசரமா இருந்தாலும் அன்பு நிறைந்தவன்னு சொல்லலாம். தோல்வி வந்தாலும் தோற்பதில்லை. ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன்னு கூட சொல்லலாம். இப்போ மேச ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சூரியனோட சிறு தீப்பொறி. எங்க போனாலும் ஒளி விடுவாங்க. ஆனா அந்த ஒளியோட சேர்ந்து கொஞ்சம் சுட்டு சுட்டும் இருக்கும். சிரிச்சா சூரிய மாதிரி, கோவமா இருந்தா மின்னல் மாதிரி. தலைமையில இருக்க பின்னால இல்லைன்னு சொன்ன உடனே ஆம்னு சொல்லும் ராசி இவங்க. பிறந்ததே லீடர் ஆகுவாத போலதான் நடத்துவாங்க. பொண்ணா சுத்துனாதான் ஒளின்னு சொல்றவங்க இல்ல. ஆனா அதே மாதிரி மேசராசிக்காரங்க சோதனையில நான் பிரகாசிக்கிறேன். கஷ்டம் வந்தா ஓட மாட்டான், முகத்துல சிரிச்சு எதிர்கொள்ளுவான். அவனோட மனசு வெள்ளம் மாதிரி. ஒரு முறை பாசம் வந்தா அடக்க முடியாது. ஆனா யாராவது அவனோட நம்பிக்கையை சுட்டுனாங்கன்னா நரகம் தாண்டினாலும் மன்னிக்க மாட்டான்னு பழமொழி மாதிரி இருக்கு. ஆனா அந்த கோபம் ஒரு 10 நிமிஷம் தான், அப்புறம் மறந்துடுவான். ரொம்ப நேர்மையான மனசு அவனுக்கு. மேச ராசிக்காரங்க சின்ன வயசுலயே கனவு காண்றவங்க. கனவு காண்றவனுக்கு தான் நல்ல கை கொடும்னு சொல்லி தங்கள் கதை அவர்களுக்கு எழுதுறாங்க. தோல்வி வந்தா கூட அதுல பாடம் எடுக்கிறதுல இவங்க வித்தியாசமான ஒரு ஆளுன்னு கூட சொல்லலாம். காதல்னு வந்தா ஐயோ அது அவருக்கு வாழ்க்கை. காதல் என்றா இவளோட முகம் வந்து லைட்டா அன்பா இருந்தா உயிர் கூட கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப மேசராசிக்காரங்களை பொறுத்தவரை மேசராசிக்காரங்க தீயிலே பிறந்த ஒளியின் வரன்னு சொல்லலாம். மேசம் என்றாலே அது ஒரு தீப்பொறி. பிறந்த முதல் நேரத்திலேயே உற்சாகமா இருப்பாங்க. ஆனா அந்த அவசரத்துக்குள்ளான ஒரு அன்பு ஒண்ணு மறைஞ்சிருக்கும் பாருங்க. அவ்வளோ அவசரமா அவ்வளோ படபட படபடன்னு எப்ப பார்த்தாலும் படபடபடனே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்க மனசு வந்து அவ்வளோ தூய்மையான மனசு. நெஞ்சின் நேர்மையின் ஆலயம்னு கூட சொல்லலாம். பொய்யை கேட்கும் காதுகள் இவர்களிடம் கிடையாது. நியாயம் சொல்லும் நெஞ்சு மட்டுமே இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டும் என்று நம்புகிறவர் இவர். அதனாலதான் சிலர் இவரை கடுமையானவர் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் கடுமை ஒரு பாதுகாப்பு. அதற்குள் ஒரு பாசம்தான் உறங்கிக் கொண்டிருக்கும். மேஷராசிக்காரரின் பாசம் நீர் மாதிரி, கொடுத்தவுடன் பாய்ந்து போகும். ஆனால் ஒரு முறை வறண்ட நிலத்தில் பாய்ந்துவிட்டால் அந்த நிலம் பசுமையாய் மாறிவிடும். அவர்கள் ஒருவரை அன்பு செலுத்தவிட்டால் அந்த அன்பு முழுக்க மனிதனின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும். யாராவது அவங்க வாழ்க்கையில ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அதை வந்து திருப்பி அவங்கனால வந்து கண்ணாடி மாதிரி நொறுங்கிடுவாங்க. திருப்பி அதை என்னைக்குமே ஒட்ட வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்க நடந்துக்குவாங்க. காதலில் மேஷம் ஒரு தீயே. அன்பு என்ற இதயம் துடிக்கும், கண்களில் ஒளி ஏறும், நெஞ்சு நிறைந்திருக்கும். அவர்கள் காதல் உண்மையாய் இருக்கும், விளையாட்டாக இல்லை. ஒரு முறை காதலித்தால் அந்த முகம், அந்த நினைவு, அந்த சொற்கள் எல்லாம் மனதில் நிழலாகிவிடும். காதலில் இவர்கள் தியாகம் அளப்பரியது. ஆனால் ஏமாற்றம் வந்தால் மனம் சிதைந்து போகும். ஆனாலும் வெளியில் சிரிப்பார்கள், உள்ளே வலியை கத்துக்கொள்வார்கள். மேசராசியின் தொழில் வாழ்க்கை சாகசம் நிறைந்தது. முடியாது என்று சொல்வதை இவர்கள் காதுகள் ஏற்காது. தலைவராகும் குணம் இவர்கள் ரத்தத்தில் கலந்திருக்கிறது.
தைரியம், தீர்மானம், நம்பிக்கை மூன்றும் சேர்ந்து இவர்களை உற்சாகத்துக்கு அழைத்துச் செல்லும். செயல் சொல்லும், சொல் சொல்லாது என்பதற்கே இவர்கள் சாட்சி. இவர்கள் மாதிரி யாருமே கிடையாது என்று கூட சொல்லலாம். குடும்பத்தில் இவர்களே ஒரு தூணாக இருப்பார்கள். பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட பிறந்தவங்க பெற்றோர், சகோதரர், நண்பர்கள் இவங்க எல்லாமே ஒரே உயிராக தான் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகக்காரர், அற்புதமான ஒரு மேசராசிக்காரர் என்று கூட சொல்லலாம். ஆனா சில நேரங்களில் இவர்களான நேர்மையான பேச்சு கடினமாக தோன்றும். ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது உள்ள இருக்கிற பாசத்தினால மட்டும்தான் அப்படி பேசுவாங்க. இப்போது மேசக்காரன் இரவுல பொருள் கொடுத்தா அதிர்ஷ்டம் சுருங்கும். இதை நம்ம முன்னோர்கள் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? சூரியன் இரவின் அதிபதி. இரவு நேரம் என்றாலே சூரியன் மறையிற நேரம். அந்த நேரத்துல பொருள் கொடுத்தா அவங்ககிட்ட இருக்க அதிர்ஷ்டம் எல்லாமே மங்கு. இரவு எப்படி மங்குதோ அதே மாதிரி அதிர்ஷ்டம் நைட்ல மங்கி போயிருன்னு சொல்றாங்க. அதனாலதான் மேஷ ராசிக்காரனுங்க எப்பவுமே எக்காரணத்து கொண்டும் நைட்ல யாருக்கும் எந்த பொருளுமே கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதுவா இருந்தாலும் பகல் நேரத்துல கொடுக்க வேண்டும். சூரியன் மறைந்த பிறகு உன் வீட்டில் இருந்தோ உன் கையில் இருந்தோ பணமோ பொருளோ நகையோ ஒரு தயிர் கூட வீட்டிலிருந்து நீ உன் கையால் வேறு ஒருவருக்கு கொடுக்க கூடாது. இது ஆணித்தனமா சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அதிர்ஷ்டம் அனைத்தும் யார்கிட்ட கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு போயிரும். ராசிக்காரங்க யார்கிட்டயும் எந்த பொருளும் இரவுல கொடுக்காத வரையும் உங்க வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இப்போ மேச ராசிக்காரங்க தீ போல துளிச்சு தண்ணி போல தணிக்கிற ராசி. காய ஆனாலும் கண்ணீர் காட்டாத மனசு, ஆனா அன்புக்காக உயிரை கொடுக்கிற நெஞ்சு. இவங்க கிட்ட நம்பிக்கை இருந்தா உலகமே நம்மோட இருக்கும். ஆனா கள்ளத்தனம் நடந்துச்சுன்னா காற்றை கூட இவங்க நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். மேச ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் நாங்க இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம். யார்கிட்டயுமே நீங்க எந்த பொருளையும் நைட்ல கொடுத்து வாங்கக்கூடாது. ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எவ்வளவுதான் பாதை காயமா இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கை தான் இந்த உலகத்துக்கு ஒளின்னு கூட சொல்லலாம். ராசிக்காரங்க எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும் அவங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நாங்க எங்க சேனல் மூலியமா வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.